ப்ளூ ஸ்டாருக்கு அப்புறம், ப்ளூ ஸ்டாரோட சக்ஸஸ் மீட்க்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் இன்னைக்கு இங்கே பார்க்கறதுல ரொம்ப சந்தோஷம். அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் என்னென்னா, ஒரு மலையாள படத்துக்காக இங்கே வந்து உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். எனக்கு அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆஹ், என்னோட கெரியர் ஃபுல்லாக நீங்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. என்னோட முதல் படம் ஆரம்பித்து அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் என் லைஃப்பில் நடந்துச்சு. I don't want get into all that, but through அவுட்டாக அந்த ப்ராசஸ், அந்த ஜேர்னியில் நீங்கள் எல்லாருமே கூட இருந்திருக்கீங்க. இன்றைக்கி வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆஹ், நிறைய பர்ஸ்பெக்டிவ்ல நிர்ணயிக்கப்படு நிர்ணயிக்கப்படுது. அது வந்து ஒரு ஃபேன் பேஸாக இருக்கலாம், இல்லை இந்த நம்பர் கேமாக இருக்கலாம், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன்ஸாக இருக்கலாம். ஆனால் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே அஹ், எதுவுமே இல்லாமல் ஒரு ஒரு நடிகரோ ஒரு டெக்னீஷியனோ அவங்க வந்து அவங்க எந்த அளவுக்கு எஃபர்ட்ஸ் உள்ள போடுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களோட திறமையை காமிக்கிறாங்க, அதுக்காக மட்டும் வந்து என்றைக்குமே ஒரு ப்ரெஸ்ஸாக ஒரு மீடியாவாக நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக நான் மட்டும் இல்லை எல்லாருமே இருந்திருக்கீங்க. ஸோ அதுக்கு முதல்ல ஒரு பெரிய நன்றி சொல்கிறேன். Because S, நான் லான்ச் ஆனது சாந்தனு பாக்யராஜா, ஆஹ் மக்கள் என்னை பார்த்தது சாந்தனு பாக்யராஜா. அதுக்கப்புறம் போன என்னோட ஜேர்னி, நடந்துட்டு இருக்கிற என்னோட ஜேர்னியில் வந்து ஆஹ் பத்திரிகை நண்பர்களாக நீங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னை வந்து வெறும் சாந்தனுவாக மட்டுமே பார்க்க ஆரம்பிச்சிங்க. நான் போட்டுட்டு இருந்த எஃபர்ட்ஸ், நான் பேக் டு பேக் என்ன ஒரு விஷயம் பண்ணாலும் ஆஹ் அது அது வெற்றியாக இருந்தாலும் இல்லை இல்லைனாலும் என்னை வந்து ஒரு ஒரு நடிகராக, ஒரு எஃபர்ட் போடுற ஒரு ஒரு ஆர்டிஸ்டாக என்னை வந்து பெரிய லெவலில் என்றைக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்திருக்கீங்க. அந்த சப்போர்ட் வந்து இன்னைக்கு எங்கே கொண்டு போய் நிறுத்தியிருக்குன்னா, என்னை ஒரு மலையாளம் படத்தில் ஆஃப்டர் ஃபிஃப்டீன் இயர்ஸ் கொண்டு வந்து என்னை நிறுத்தியிருக்கு. ஸோ அந்த சப்போர்ட்டுக்கு முதல்ல நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய thanks சொல்லணும். Because நிறைய படங்கள் பண்ணியிருக்கேன், நிறைய விஷயங்கள் நான் பண்ணியிருக்கேன், சாங்ஸாக இருக்கட்டும் படங்களாக இருக்கட்டும். பட் அதில் அந்த படங்கள் உங்களுக்கெல்லாம் அஹ், நிறைய பேருக்கு அது பெருசாக ரீச் ஆச்சோ இல்லையோ, அஹ், தனிப்பட்ட நபராக என்ன வந்து என்னோட ப்ளஸஸ் அண்ட் மைனஸஸ் வந்து அவுட் ஆஃப் கன்சர்ன் மைனஸஸை சொல்லுவீங்க, அவுட் ஆஃப் கன்சர்ன் என்னோட ப்ளஸ் எல்லாத்தையும் எடுத்து சொல்லுவீங்க. அந்த விதத்தில் வந்து எனக்கு அந்த சப்போர்ட் அது இருந்ததுனால தான் எனக்கு வந்து என்னோட லைஃப்பில் வந்து எனக்கு வந்து ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பாவக்கதைகள் தங்கம் எனக்கு கிடச்சிது. அதுக்கு நீங்கள்லாம் கொடுத்த பாராட்டு நான் இன்னைக்கு வரைக்கும் மறக்கவே மாட்டேன். அது முடிஞ்சதுக்கப்புறம் எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் தியேட்ரிக்கல் சக்ஸஸ் ப்ளூ ஸ்டாராக நான் நம்புகிறேன். அதுவும் நீங்கள் எல்லாருமே கொடுத்த சப்போர்ட், அந்த படத்தில் நான் ப்ளே பண்ணுற அந்த கதாபாத்திரம் ராஜேஷ், அதுக்கு நீங்கள்லாம் அவ்வளோ சப்போர்ட் பண்ணி அவ்வளோ பாசிட்டிவாக என்னை வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ இது எல்லாத்தும் இது எல்லாமே தான் காரணம். இது எதுக்கு இப்போ இந்த ரெண்டு படங்கள் நான் எடுத்து சொல்கிறேன்னா, ரொம்ப நாளாக நான் வந்து நான் ஏஞ்சல் ஜான் ஆஹ், ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் பண்ணதுக்கப்புறம் ஆஹ், ரெண்டு மூணு ஆஃபர்ஸ் வந்துச்சு எனக்கு மலையாளத்தில். பட் நான் பண்ணணும்னு ஆஹ், எதிர்பார்க்குற மாதிரி கேரக்டர்ஸ் எனக்கு கிடைக்கல. ஸோ நான் பண்ணாமல் விட்டுருந்தேன். அதுக்கப்புறம் அஃப்கோர்ஸ் நம்ம மூஞ்சி காமிக்காமல் இருந்தோம்னா எல்லாரும் நம்மளை மறந்துடுவாங்களா, அந்த மாதிரி மலையாள சினிமாவுக்கு எனக்கு ஒரு ஆஹ், என்ன சொல்கிறது, இப்போ கபடி லாங்குவேஜ் சொல்லணும்னா ஒரு லாங் ஹாஃப் டைம் மாதிரி ஒரு பெரிய பிரேக் ஆயிருச்சு.
இவ்வளோ வருஷம் பிரேக் அப்புறம் வந்து ரீசெண்டாக ஒரு வெப் சீரிஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ அங்கே தேவா அப்படிங்கிற ஒரு நண்பர் அந்த வெப் சீரிஸில் வேலை பார்த்துட்டு அவர் என்கிட்ட சொல்லிட்டு இருந்தார், சார் நீங்கள் மலையாள படம் நீங்கள் ஏன் நடிக்கக்கூடாது அப்படின்னு. நான் சொன்னேன், கண்டிப்பாங்க சான்ஸ் கிடச்சா கண்டிப்பாக நான் நடிப்பேன், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மலையாள சினிமா நடிக்கிறது அப்படின்னு. அப்போ அவர் வந்து சொன்னார், ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் நான் கண்டிப்பாக சொல்கிறேன்னு. அந்த தேவா வந்து டைரக்டர் உன்னியோட ஃப்ரெண்டு. ஸோ இந்த படத்துலையும் செல்வராகவன் சார் கூட அவர் நடிச்சிருக்காரு, அந்த தேவாங்கிறவர். அவர் உன்னிக்கிட்ட வந்து இவங்க இந்த கேரக்டருக்கு யார் என்னன்னு சொல்லி தேடிட்டு இருக்கிறப்போ உன்னிக்கிட்ட என்னை பற்றி இதை பேசியிருக்காரு. அப்போ உன்னி சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி ஆமாங்க சாந்தனோட பெர்ஃபார்மன்ஸ் நான் வந்து அந்த தங்கம்லையும் ப்ளூ ஸ்டார்லையும் பார்த்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அவர் ரொம்ப பர்ஃபெக்டாக ஆப்டாக இருப்பார், நான் ப்ரொடக்ஷன் கிட்ட பேசுகிறேன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அவர் ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசினார். அப்படி தான் எனக்கு வந்து உன்னி கால் பண்ணி இந்த மாதிரி இந்த கதையை சொன்னார். ஸோ அந்த இந்த ப்ராசஸில் வந்து இது இந்த சப்போர்ட் எல்லாமே ஆரம்பித்தது உங்களால். அதுக்கப்புறம் தேவா மூலியமாக நான் உன்னியை மீட் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்ட என்னோட ப்ரொடியூசர்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. So coming to Balti, of course first என்னோட producers Santhosh sir and Binu bro, ரெண்டு பேருக்கு நான் thanks சொல்லணும். Sir sorry sir, I'm not calling you bro. அதாவது வந்து நான் என்றைக்குமே வந்து ஒரு ப்ரொடியூசருக்கும் ஒரு ஃபினான்ஷியருக்கும் நான் நிறைய டிஃப்ரென்சஸ் நான் பார்ப்பேங்க. ஏன்னா இன்றைக்கி சினிமா வந்து அது சினிமா, அது அவங்களையும் தப்பு சொல்ல முடியாது. Because சினிமான்னு பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு அது மார்க்கெட் பிஸ்னஸ், அது அது கிட்ட மாறி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு சினிமா. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் வந்து இப்போ பல்ட்டியில் நான் ப்ளே பண்ணுற அந்த குமாருங்கிற கதாபாத்திரம், இந்த பல்ட்டிங்கிறது நாலு பசங்களை பற்றின ஒரு கதை. ஸோ அதில் வந்து இந்த குமார் அப்படிங்கிற கதாபாத்திரத்துக்கு வந்து it's very very pivotal role. So அதுக்கு வந்து அவங்க நினச்சிருந்தா மலையாளத்திலேயே ஒரு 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 நல்ல ஒரு மார்க்கெட்டில் இருக்க ஒரு நல்ல ஒரு ஸ்டார் ஷேனுக்கு ஈக்குவலாக ஒருத்தர் போயிருக்கலாம், இல்லை தமிழில் என்னோட பெட்டராக இருக்கிற ஒரு மார்க்கெட்டில் வேறு ஏதாவது ஒரு நடிகருக்கு போயிருக்கலாம். பட் ஃபர்ஸ்ட் அஸ் ப்ரொடியூசர்ஸாக டேரக்டருக்கு க்ரியேட்டிவாக எழுதின அந்த டேரக்டருக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு யார் கரெக்டாக இருப்பாங்கன்னு ஃபீல் பண்ண அவர் வந்து என்ன ஃபீல் பண்ணார், அதுக்கு இம்மீடியட்டாக வந்து க்ரீன் சிக்னல் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ். இதுதான் நான் சொல்கிறேன் ஒரு ஒரு ப்ரொடியூசர்னா என்ன அப்படின்னு. அந்த கதைக்கு என்ன தேவையோ பேஷனட்டாக அந்த கதைக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் வந்து ஒன்று சேர்த்து கொடுக்குறது. ஸோ அந்த விதத்தில் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய படத்தில் இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Santhosh sir and Binu bro, உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் of course my director Unni. Unni வந்து என்கிட்ட ஒரு நாலு மணி நேரம் கதை சொன்னார், தமிழில் தான் சொன்னார். அப்போ ஃபுல்லாக சொல்லி முடிச்சு நான் சொன்னேன், பிரதர் எக்ஸ்ட்ராடினரி பிரதர், நான் கண்டிப்பாக எனக்கு இது வந்து ஒரு ரீலான்ச் மாதிரி நான் நினச்சிக்கிறேன் மலையாளத்தில். ஏன்னா எனக்கு இவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு ரோல் வந்து நான் கிடைக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை இவ்வளோ வருஷங்களுக்கு அப்புறம் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர் கேட்ட முதல் கேள்வி, பிரதர் நீங்கள் மலையாளம் பேசுவீங்களா அப்படின்னு. ஆ ஆ பேசிடுவேன் அப்படின்னு ஒரு ஃப்ளோவில் அடிச்சு விட்டேன். அப்போ எனக்கு மலையாளம்லாம் எனக்கு ஒன்றும் பேசலாம் தெரியாது, எங்கே கிடைக்கிற வாய்ப்பு போயிருமோ மலையாளம் தெரியாதனால அப்படின்னு சொல்லிட்டு ஆ பிரதர் பேசுவேன் பிரதர் அப்படின்னு சொல்லி அடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் லைட்டாக எல்லாம் கமிட்லாம் பண்ணதுக்கப்புறம் லைட்டாக அவரை போய் சொல்லிட்டேன், பிரதர் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு ஃப்ளோவில் நம்ம டைலாக் பேசணும்னா அதுக்கு எனக்கு ஒரு ஃப்ளோவாக எனக்கு யாராவது கொஞ்சம் கற்றுக் கொடுத்தாங்கன்னா இன்னும் ஈஸியாக இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஃபோக்கஸ் ஃபுல்லாக பர்ஃபார்மன்ஸில் இருக்கும், டைலாக்ஸில் இருக்காது அப்படின்னு. அப்படி ஆ பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து எனக்கு ஸ்மித்தான ஒரு டீச்சரோட எனக்கு ஆன்லைன் டியூஷன் வந்து ஒரு ஒரு மாதம் கொடுத்தாங்க. கரெக்டாக லாஸ்ட் இயர் செப்டம்பர் அந்த ஆன்லைன் டியூஷன் ஆரம்பித்தேன். ஸோ அவங்களோட அந்த டியூஷன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்கிரிப்டை வந்து ஒரு இருபது வாட்டி படித்தேன். ஒவ்வொரு டைலாக்கையும் நான் வந்து பேசி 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 சப்கான்ஷியஸ் மைண்டில் ஏறணுங்கிறதுக்காக வந்து அது, ஆனால் உண்மையிலே அதான் அந்த ஃபோக்கஸ் வந்து டைலாக் மேலே போகக்கூடாதுங்கிறதுக்காக அந்த ஒரு மாதம் டியூஷன் எனக்கு எடுத்தேன். அதுக்கப்புறம் நவம்பரில் வந்து நாங்கள் வந்து ஸ்டண்ட் ட்ரைனிங் ஆரம்பித்தோம். Because நாலு கபடி விளையாடுற பசங்க, அந்த ஸ்டண்ட் வந்து ஒரு சாதாரண ஸ்டண்ட்டாக இருக்கக்கூடாது, அது வந்து ஒரு கபடியோட ட்ரிக்ஸ். இப்போ உன்னி அவர் சொன்ன மாதிரி வந்து நாங்கள் நாலு பேர், ஷேனோட ஸ்பெஷாலிட்டி வந்து பல்ட்டி, என்னோடது வந்து டேஷ், இன்னும் ரெண்டு பசங்க இருக்காங்க. அதில் ஒருத்தருக்கு வந்து ஸ்கார்பியன் கிக்கு, ஒருத்தருக்கு வந்து டுப்கி. இதெல்லாமே வந்து கபடியில் யூஸ் பண்ணுற ட்ரிக்ஸ். ஸோ கபடி விளையாடுற பசங்க எப்படி ஸ்டண்ட் பண்ணுவாங்க, ஒருத்தர் நார்மலாக ஒருத்தர் மிஸ் ஆகிறதுக்கும் கபடி விளையாடுற பசங்க மிஸ் ஆனால் என்ன மாதிரி டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி மிஸ் பண்ணுவாங்க, இந்த ஒரு ஒரு விஷயம் இருந்துச்சு ஸ்டண்ட் பண்ணுறதுல. ஸோ அதுக்கு வந்து கொச்சினில் போய் ஸ்ராவன் அப்படின்னு ஒரு மாஸ்டரோட ஒரு பதினஞ்சு நாள் நாங்கள் வந்து நாங்கள் நாலு பேருமே ஸ்டண்ட் ட்ரைனிங் பண்ணோம். அதை முடிச்சுட்டு பாலக்காடு பாலக்காடில் போய் ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் morning three hours evening three hours kabaddi training எடுத்தோம். ரமேஷ் அப்படின்னு ஒரு கோச்சோட, அவர் வந்து அங்கே ஸ்டேட் டீம் கோச். அவர் அங்கே இருக்கிற kabaddi original kabaddi team players அவங்களோட சேர்ந்து இந்த ட்ரைனிங் எல்லாமே எடுத்தோம். ஸோ இது ஆல்மோஸ்ட் ஒரு one and half two months process. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இது நாங்கள் இவ்வளோ எஃபர்ட்ஸ் போட்டோம் அப்படிங்கிறதுக்கான மட்டும் இல்லை, இவ்வளோ நடிகர்களுக்கு அந்த கேரக்டருக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்த ப்ரொடியூசர்ஸ் யாருமே வந்து இவ்வளோ ஸ்பேஸ் கொடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அந்தளவுக்கு பேஷனட்டாக இந்த படம் நல்லா வரணுங்கிறதுக்காக எல்லா விஷயங்களும் எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களுக்கு வந்து சப்போர்ட்டிவாக கொடுத்தாங்க. So once again thank you Unni, thank you producer sir. And அதுக்கப்புறம் கூட இருந்த டெக்னீஷியன்ஸ் எல்லாமே உன்னி சொல்லிட்டாரு. Star cast first Selvaraghavan sir. Selvaraghavan sir வந்து அஃப்கோர்ஸ் யாருமே அவருக்கு ஃபேனாக இல்லாமலாம் இருக்க முடியாது. அவரை பார்த்தோன்னே நான் ஃபஸ்ட்டு அவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சதே அவரோட ஒவ்வொரு படங்கள் பற்றி தான். சார் ஆயிரத்தில் ஒருவனில் இந்த விஷயம் எப்படி பண்ணீங்க சார், இந்த படத்தில் இது எப்படி பண்ணீங்க, இது எதை யோசிச்சு பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சது. அல்ஃபோன்ஸ் புத்திரன் சாரை பார்க்குறப்போ சார் பிரேமம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றி பேச ஆரம்பிச்சது. ஸோ அவங்களோட நடித்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு லைஃப் லாங் அதை நான் கேரி பண்ணி போயிட்டே இருப்பேன். அதெல்லாம் அதெல்லாம் திருப்பி நடக்குமா திருப்பி கிடைக்குமாங்கிறது தெரியாது. But this will always be very close to my heart. இவங்களோட நடித்ததெல்லாம். பிரீத்தி அயோத்தியில் நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம், வண்டர்ஃபுல் பர்ஃபார்மர். ஸோ இந்த படத்துலையும் இன்ஃபேக்ட் நான் முதல்ல வந்து அயோத்தியில் வந்து அவங்கள பார்த்துட்டு நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் பிரீத்தியை நான் பார்க்குறேன். அங்கே பார்க்குறப்ப அந்த கெட்டப்லலாம் பார்க்குறப்ப எனக்கு அடையாளமே தெரியலங்க, பிரீத்தி அஸ்ரானின்னு சொன்னீங்க, எங்கே இருக்காங்க அப்படின்னா, உன்னி ப்ரோ இங்கே தான் ப்ரோ இருக்காங்க அப்படின்னாங்க. அந்த அளவுக்கு ஒரு சேஞ்ச் ஓவராக அவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் கொடுத்துருந்தாங்க. And she's also perform really well. And then coming to my buddy Shane. Shane வந்து அப்பா என்றைக்குமே ஒரு விஷயம் சொல்லுவார், இந்த மாதிரி நம்ம சந்திக்கிற ஒவ்வொருத்தரும் நம்மளுக்கு ஒரு ஆசான், அவங்க கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயம் கற்றுக்கலான்னு. அந்த மாதிரி வந்து ஷேன் ஒரு ஃப்ரெண்டாக இருந்தாலும் ஆஸ் அன் ஆக்டராக அவர் கூட பர்ஃபார்ம் பண்ணுறப்போ நான் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன். சின்ன சின்ன சீக்வன்சஸ் நடக்கும், ஒரு பெரிய கோயில் திருவிழா மாதிரிலாம் நடக்கும். அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஒரு இடத்துல நாங்கள் நானும் ஷேனு இன்னும் அந்த ரெண்டு பசங்க எல்லாருமே வந்து அந்த திருவிழாக்குள்ளே வேற ஒரு ஆம்பியன்ஸ்லேருந்து அந்த திருவிழாக்குள்ள என்டர் ஆகும். அந்த ஆம்பியன்ஸில் ஃபர்ஸ்ட் இருந்த ஆம்பியன்ஸோட மூடு வேற, திருவிழாக்குள்ளே என்டர் ஆகும்போது இருக்கிற மூடு வேற. அந்த திருவிழாவோட ஆம்பியன்ஸ்குள்ளே என்டர் ஆனோடனே அவரோட ஃபேஷியலாக வேற ஒரு விஷயத்தை உள்ளே கொண்டு வந்தார். அது வந்து பார்க்கும்போது எனக்கே இல்லைப்பா பயங்கரமாக இருக்குது, இது ஏன்டா நம்ம யோசிக்கவே இல்லை அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஆக்டிங்கில் நிறைய விஷயங்கள் நான் வந்து ஷேன் பார்த்து கற்றுக்கிட்டேன். And he was very very supportive. நல்ல ஸ்பேஸ் கொடுத்தாரு. நிறைய விஷயங்கள் நாங்கள் பேசி பேசி டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ ஷேன் மாதிரி மலையாளத்தில் இருக்க அண்ட் அஃப்கோர்ஸ் நம்ம தமிழில் இப்போ மெட்ராஸ்காரன்லாம் அவர் பண்ணி நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமாக இருக்காரு. ஸோ அந்த மாதிரி ஷேன் மாதிரி ஒரு நடிகரோட நான் மலையாளத்தில் வந்து நான் திருப்பி எனக்கு ஒரு ரீலான்ச் நடக்குதுங்கிறப்ப ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அண்ட் சாய் சாய் வந்து எஸ் கிகி சொன்ன மாதிரி வந்து it's latest sensation. நிறைய ஹிட் சாங்ஸ் கொடுத்துட்ருக்காரு அவர். அவரோட படத்தும் அதான் அதாவது அவரோட முதல் படம் இது மலையாளம்ல, அவருக்கு ரிலீஸ் ஆகிற படம் முதல் படம், அதுவும் மலையாளத்தில் முதல் படம். அதில் நானும் ஒரு பங்காக இருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. I hope we all grow together. Sai, thank you thank you so much for that. So இந்த படம் டுவெண்ட்டி சிக்ஸ்த் செப்டம்பர் ரிலீஸ் ஆக போகுது. எப்படி நீங்கள் எல்லாருமே ஒரு தமிழ் படத்துக்கு இங்கே இருக்கிற ப்ரெஸ் மீடியா எவ்வளோ சப்போர்ட் கொடுப்பீங்களோ அதே மாதிரி இந்த டீமுக்கும் அவங்களோட சார்பாக நான் கேட்குறேன், நம்ம எல்லாரையும் நம்பி வந்திருக்காங்க. நாங்கள் ஒரு நல்ல கண்டென்ட் பண்ணியிருக்கோங்கிறத நம்புகிறோம். அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்கள். Bala sir, sorry I forgot to mention, Tamil dubbing director. நான் இன்ஃபேக்ட் நான் தமிழ் டப்பிங் வந்து நான் போய் பண்ண ஆரம்பி இன்னொன்றுங்க மலையாளத்தில் நான் தான் ஃபுல்லாக டப் பண்ணேன். அது உன்னி வந்து என்ன ஒரு மூணு தடவை பண்ண வச்சார். ஃபுல் படத்தை நான் மூணு தடவை டப்பிங் பண்ணேன். ஃபர்ஸ்ட் டைம் என்னை கொச்சின் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு பிரதர் பேசிடலாம் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு நாள் ஃபுல்லாக பேசி எனக்கே பயங்கர கான்ஃபிடன்ஸ், பரவாயில்லையே மூணு நாளில் ஒரு மலையாள படம் பேசி முடிச்சிட்டோமே அப்படின்னு. போனோடனே ஒரு சென்னைக்கு வந்த ரெண்டு நாளில் திருப்பி ஒரு ஃபோன் கால், பிரதர் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நீங்கள் திருப்பி கொச்சின் வர முடியுமா அப்படின்னாரு. ஆ வந்துடுறேன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி கிளம்பி போனேன். ஃபர்ஸ்ட் சீனில் ஆரம்பிச்சு கடைசி சீன் வரைக்கும் திருப்பி இந்த டைலாக் மட்டும் தான் இந்த டைலாக் மட்டும் தான் சொல்லிட்டு ரெண்டாவது தடவை ஃபுல் படம் பேச வச்சாரு. இப்போ முடிஞ்சுதாங்க எல்லாமே ஓகேயான்னு கேட்டேன். ஆ பக்கா பிரதர், இப்போ எல்லாம் ஸ்லாங் எல்லாமே பிடிச்சிட்டோம், சூப்பர் அப்படின்னாரு. ஏதாச்சும் ஒரு கரெக்ஷன் இருந்தால் நான் கூப்பிடுறேன்னா அப்போவே எனக்கு நம்பிக்கை போயிருச்சு, இருந்தாலும் என்ன திருப்பி கூப்பிட போறாரு, வச்சு செய்ய போறாரு அப்படின்னு. அதே மாதிரி சென்னைக்கு வந்தோடனே திருப்பி பிரதர் ஒரு சின்ன சின்ன கரெக்ஷன்ஸு, இது இந்த சீன் இந்த சீன் இந்த சீன் அப்படின்னு. இங்கே திருப்பி டப்பிங் ஸ்டுடியோவில் போனால் திருப்பி முதல் சீனில் ஆரம்பிச்சு கடைசி சீன் வரைக்கும். எதுக்குன்னா ஃபர்ஸ்ட் அந்த டயலாக் ஃப்ளோ பிடிக்கணும், அதுக்கப்புறம் ஸ்லாங்கை பிடிக்கணும். இப்போ ஸ்லாங் எல்லாமே பிடிச்சாச்சு, டயலாக் ஃப்ளோ மலையாளத்தில் ஃப்ரீயாக வந்துருச்சு. இப்போ பர்ஃபார்மன்ஸில் ஸ்கோப் பண்ணலான்னு சொல்லிட்டு திருப்பி ஃபுல்லாக பேச வச்சாரு. பட் அதுக்கும் ரொம்ப thanks, because ஆடியன்ஸாக அதை பார்க்குறப்போ அதை ஆத்தென்டிக்காக நம்புறோம். எஸ், நான் ஒரு தமிழ் பையன் தான், லிவிங் இன் the borders. அவங்க சொன்ன மாதிரி பல்டி வந்து அந்த தமிழ்நாடு கேரளா பார்டரில் நடக்கிற ஒரு கதை. ஸோ தமிழ் பையனா நான் நடிச்சிருக்கேன், but who knows Malayalam. But இருந்தாலும் அந்த அந்த பார்டரில் வாழ்றவங்க மலையாளமும் பர்ஃபெக்டாக பேசுவாங்க, தமிழும் பர்ஃபெக்டாக பேசுவாங்க. ஸோ என்னை பார்க்குறப்ப யாருமே பாயிண்ட் அவுட் பண்ணிடக்கூடாது, என்னடா ஒரு டப்பிங் இப்படி பேசியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக அதுக்காக எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்ட உன்னியும் அவரோட கோ டைரக்டர் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. ஸோ இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன்னா, பாலா சாரை பற்றி ஆரம்பித்தேன். மலையாளத்தை நான் ஃபுல்லாக பேசி முடிச்சோன்னே இங்கே தமிழ் தானே, அது ஹாஃப் டேல அடிச்சு முடிச்சிடலாம், டயலாக்லாம் தெரிஞ்ச விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் உட்காந்தா ஒரு தமிழ் படத்துக்கு எப்படி வந்து லிப்சிங்க் மாறாமல் எவ்வளோ பர்ஃபெக்டாக அந்த ஆத்தென்டிசிட்டி மாறாமல் நம்ம பார்க்கும்போது ஒரு தமிழ் படம் மாதிரியே இருக்கணும் பார்க்குறதுக்கு, அந்த அளவுக்கு வந்து எஃபர்ட்ஸ் வந்து பாலா சார் எடுத்து போட்டார். நான் உண்மையிலேயே ரொம்ப ஆச்சரியப்பட்டேன் அதை பார்க்குறப்போ, எவ்வளோ அழகாக வந்து இப்போ கூட ரீசெண்டாக லோகா அந்த மாதிரி படங்கள்லாம் கூட பாலா சார் தான் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அவர் கூடவே உட்காந்து சின்ன சின்ன விஷயங்கள் மாற்றி மாற்றி பேச வச்சாரு. ஸோ தமிழ் வெர்ஷனும் ரொம்ப நல்லா வந்திருக்கு, ஒரு ப்ராப்பர் தமிழ் படம் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒன்ஸ் அகேன் இவங்க எல்லாரோட சார்பாக நான் கேட்டுக்கிறேன், எல்லாருமே வந்து படம் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much once again for this opportunity. எப்படியாச்சும் பிரீத்தியோட ரெண்டு வார்த்தை எக்ஸ்ட்ரா பேசினோன்னு பார்த்தேன், ஏன்னா பட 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 படன்னு பயங்கரமாக தமிழில் பேசிட்டாங்க. So thank you thank you so much. இப்போ இவ்வளோ நேரம் நான் வந்து ஒரு நடிகராக இங்கே பேசினேன். நான் ஒரே ஒரு வார்த்தை ஒரு ஹஸ்பண்டாக இங்கே பேசிடுறேன். ஆங்கர் பண்ண கீக்கி வந்து ரொம்ப நல்லா ஆங்கரிங் பண்ணுறாங்க. எந்த ஸ்டேஜ்லேயும் வந்து நான் இதை வந்து சொல்ல எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதில்லை. நீங்கள் எல்லாருமே வந்து என்றைக்குமே அவங்களுக்கு ஒரு பெரிய சப் இல்லைம்மா நீ சொல்லி கொடுக்கல மாதிரிலாம் பேசல, நான் வேறு மாதிரி தான் பேசுகிறேன். இல்லை இல்லை இல்லை. ஸோ என்றைக்குமே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டிவாக நீங்கள் இருந்திருக்கீங்க. So thank you so much. Please do continue supporting us. ரொம்ப ரொம்ப நன்றிங்க.